ஆம்பூரில் தொழிலதிபர் வீட்டில் பதினைந்து பேர் குழு கொண்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் எட்டு மணி நேரத்துக்கு மேலாக சோதனை. முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டு தொழிலதிபரை விசாரணைக்காக அழைத்துச் சென்றதால் பரபரப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் ஜலால் ரோடு பகுதியை சேர்ந்தவர் அப்ரோஸ் அகமது. இவர் ஆம்பூரில் செயல்பட்டு வரும் தோல் தொழிற்சாலைகளுக்கு ஜாப் ஒர்க் செய்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தொடர்ந்து திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர், வாணியம்பாடி மற்றும் சுற்று வட்டார கிராமங்களில் உள்ள கூலி தொழிலாளர்கள் மற்றும் காலனி தொழிற்சாலை பணிபுரியும் பெண் தொழிலாளர்கள் பெயரில் கடந்த சில ஆண்டுகளாக வருமான வரித்துறையினர் வருமான வரி செலுத்தவில்லை என நோட்டீஸ் வழங்கி வருவதால் கூலி தொழிலாளர்கள் அச்சத்துக்குள்ளாகி காவல் நிலையம் மற்றும் எஸ் பி அலுவலகத்தில் பல பேர் புகார் அளித்துள்ள நிலையில் இதுவரை அதற்கான தீர்வு காணவில்லை எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தான் தற்போது ஆம்பூர் ஜலால் ரோடு பகுதியை சேர்ந்த அப்ரோஸ் அகமத் என்பவரது வீட்டில் வருமான வரித்துறை ஆய்வாளர் அமுதன் தலைமையிலான பதினைந்து பேர் குழு கொண்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் சுமார் எட்டு மணி நேரத்துக்கு மேலாக அவரது வீடு மற்றும் ஜாப் ஒர்க் செய்யும் கடைகளில் சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனையில் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டு அப்ரோஸ் அகமதுவை விசாரணைக்காக அழைத்துச் சென்றதால் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் காலனி தொழிற்சாலையில் பணிபுரியும் தொழிலாளர்கள் மற்றும் கூலி தொழிலாளர்களின் பெயரில் வருமான வரி செலுத்துவதற்கான நோட்டீஸ் வந்ததன் அடிப்படையில் தொடர்ந்து தொழிலாளர்கள் புகார் அளித்ததன் எதிரொலியாக இந்த நடவடிக்கை இருக்குமா, கூலி தொழிலாளர்களின் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படுமா என தொழிலாளர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.